கொடுத்து நான் பாராளுமன்றத்தில் சபாநாயகர்கிட்ட கொடுத்தேன். அது தவிர பாராளுமன்றத்திலிருந்து சீனியர் டிஐஜிக்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது. என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பல, நான் கதைக்கிறத விரும்பல, அதுக்கு பெரிய ஒரு தலையடி என்று பல தடவை தங்களுடைய என்ன சொல்ற மீடியா இதில் சொல்லியிருக்கணும். ஸோ நான் சாகிறதுக்கு எனக்கு சந்தோஷம், ஆனால் அது தமிழ் மக்களுக்கு சந்தோஷமா இல்லைன்றதை பார்க்கணும். ஆனால் அதுக்காக நான் பயப்படலை. நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது வேறு ஒருத்தராலையும் எனக்கு பிரச்சனை வராது. எனக்கு எங்களுடைய சிறுபான்மை இனத்தால தான் பிரச்சனை வரும். என்பிபி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாதுன்றதை அவர் தான் தீர்மானிக்கணும். அவையை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீட்டு போனால் அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பு மாத்தைகளையும் அவரைத்தான் தாங்கள் பிரதிநிதியாக, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, ஆனால் அவரைத்தான் பிரதிநிதியாக எடுக்க போயிடுமா. அப்படியான நிலையில நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கும் ஊதுபடும்.